ஒரு கேர்ள் என்ட்ரி வந்து அஞ்சு பாய்ஸ். ஸோ ஒரே ஒரு கேர்ள் கூட்டு வந்து அஞ்சு பேர் ட்ரிங்க் பண்ணுவாங்க. மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஆல்ரெடி ட்ரிங்க் பண்ணிட்டு கேர்ள்ஸ் தான், ஒரு பாய்ஸோட கேர்ள்ஸ் ரொம்ப குடிப்பாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ண தான் இப்போ அதிகமாக எங்களை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்குதா அந்த மாதிரி?
ஆமாம் சார், லாஸ்ட் டைம் ஒரு பாரில் நான் அவங்கள தூக்கும் போது என் முடியை ரொம்ப ஆஷா பிடிச்சிட்டாங்க. ஃபுல்லாக ஃபிங்கர்ஸ் பிடிச்சி விடவே முடியல. அப்படியே கஷ்டப்பட்டு அவங்கள கையோட தூக்கிட்டு அப்படியே போய் காரில் தூக்கிட்டேன் ஃபுல்லாகவே. எங்களுக்கு சில டைமில் நல்லா ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. பவுன்சர்ஸ் நம்பி தான் வந்து நம்ம தான் நம்ம தான் சேஃப்க்கு வராங்கன்னு. ஆனால் எங்களை வந்து ரொம்ப கேவலமாக பார்ப்பாங்க. இருங்க இருங்க ஃபங்க்ஷன் முடிஞ்சு சாப்பிடுங்க, அது போய் டீ காஃபிலாம் அப்படியே கொடுக்கும்போது கூட ஒரு மாதிரி பிஹேவியர் பண்ணி கொடுப்பாங்க. பார்லேயே சில ஹீரோஸ் குடிச்சிட்டு வந்து பெரிய ஹீரோஸே வந்து குடிச்சிட்டு வந்து மேலே விழுவாங்க. சரி, எங்கள் ஃபிட்னஸ் பாடி அவங்களுக்கு அது அட்ராக்ட் பண்ணதா தெரியல. சரி, நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணி கஷ்டப்பட்டு வச்சிருக்க பாடி அவங்க பார்த்து அந்த மாதிரி கே சீப்பாக திங்க் பண்ணுறாங்க நம்மளே. அவ்வளோ நேரம் கஷ்டப்படணும், வெயிலில் நிற்கணும், அப்புறமேட்டு பாத்ரூம் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கஷ்டம்தான் இருந்தாலும் வெளியே சொல்ல முடியாத கஷ்டத்தெல்லாம் இருக்குது. பீரியட்ஸ் டைமில் நிற்க முடியாது. க க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணதுக்குள்ளே போகும்போது தெரிஞ்ச ஒரு பையன் இடிச்சிட்டான், செஸ்டில் இடிச்சிட்டான். அப்பா அப்படின்னா சிரிச்சுட்டு போகிறான், சிரிச்சுட்டு போகிறான். இல்லைங்க தெரியாமல் பண்ணிச்சுங்க, நீ தெரிஞ்சுதான் இடிச்சுன்னு நான் கேட்குறேன். இல்லைங்க இவ்வளோ க்ரௌடில் எப்படி தாங்க நடக்கும்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். இந்த ட்ரெஸ்ஸு அவ்வளோ பிளாக் ஜீன் டிஷர்ட் போட்டு நிற்கும் போது கெத்தாக நிற்கும். பத்து பேர் வந்து நின்னெல்லாம் அடிப்போம், அடிக்கிறேன், என்னை பார்த்து பயப்படுறாங்க. நாங்கள் ஜெயிச்சிட்டோம், இன்னும் பவுன்சர்ஸ் இன்னும் முன்னாடி வந்துட்டோன்றத எங்களுக்கு தெரியுது.
வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், இந்த பெண்கள் இல்லாத ஃபீல்டே இல்லை இப்போ, எல்லாத்துலேயுமே பெண்கள் இருக்காங்க. இந்த பவுன்சர்ஸ் ஃபீல்டு எப்படி உங்களுக்கான அனுபவம், எப்படி வந்தீங்க இதுக்குள்ள?
நம்ம டபிள்யூ டபிள்யூ போய் சேர முடியாது. ஸோ அதை ரொம்ப தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பேன் சார். பாடி ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு before I'm hotel industries Taj ஹோட்டலில் ஸ்டாஃபாக தான் இருந்தேன். ஸோ அதுக்கப்புறமேட்டு ஸ்கேனிங் ஆப்ரேட்டர்ஸ் படிச்சிருக்கேன். ஸ்டடி முடிச்சுட்டு பாடி பில்டிங் பண்ணி பவுன்சராக வரணும்னு ஆசைப்பட்டு வந்தேன். பிடிச்ச ஜாப்.
குறிப்பிட்டாப்புல எது நிறைய ஃபீல்டுக்கு போயிருக்கலாம். இந்த பவுன்சர்ஸ் அப்படிங்கிற அந்த இதை தேர்ந்தெடுக்கான காரணம்?
எ எல்லா எல்லாத்துலேயுமே லேடிஸ் வந்துட்டாங்க, எல்லா துறையிலையும். இந்த ஃப்ளைட் ஓட்டுறது சரி எல்லாத்துலேயுமே வந்துட்டாங்க. இது ஜென்ஸ் இருக்காங்க. I'm hotel industries Taj இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் என்ட்ரி பாஸ் பண்ணி அனுப்புவேன். பார்க்கு பவுன்ஸ் வருவாங்க. ஸோ அவங்க ஜென்ஸ் இருக்கும்போது நம்ம ஏன் லேடிஸ் இருக்கா சொல்லிட்டு ஒரு ட்ரை பண்ணேன் ஒரு ட்ரை பண்ணேன் அது சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு. நான் ninety nine percent success success ஆகிடுச்சு. லைக் பண்ணி ஜாப் ட்ரை பண்ணேன். ஜென்ஸ் இருக்கும்போது ஏன் நம்ம ஒர்க் அவுட் பண்ண முடியாது? சென்னையில் மோஸ்ட் ஆஃப் ஆல் யாருமே வெளியே வரமாட்டாங்க. இது ஒரு ஜாப் இருக்குன்னே முன்னும் சில பேருக்கு தெரியல. அதனால் என்கிட்ட ஒரு இருபது நூற்றம்பது பவுன்ஸாக இருக்காங்க.
நேம் வச்சு பண்ணிகிட்ருக்கோம்.
மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க உங்கள் டீம்?
நூற்றம்பது பவுன்சர் இருக்குது.
நூற்றம்பது பேர்.
அதில் ஃபிட்னஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் bouncers ஐட்டம் ஐட்டமாக இருக்காங்க. ஹவுஸ் ஒய்ஃபு சில பசங்க வீட்டில் இருக்கவங்க வருவாங்க.
பெண்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அந்த பவுன்சர்ஸ்க்குன்னு? எந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன்லாம் வேணும்?
சார் ஃபிட்னஸ் தான், பாடி ஃபிட்னஸ் தான்.
ஆ.
ஒன்று டம்பிள்ஸ் போட்டு பாடி ஒர்க் அவுட் பண்ணி ஆர்ம்ஸ் ஏற்றி சார் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கவங்க டுவெண்ட்டி மெம்பர்ஸ் ப்ராப்பராக எவ்ரிடே ஒர்க் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இது ஃபுட்டு எடுத்துக்கணும் கரெக்டாக. அது இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிறேன். மோஸ்ட் ஆஃப் ஆல் ஹஸ்பண்ட் இல்லாதவங்க, விடோ, அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃபு ட்ரை பண்ணிவிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வரோம், ட்ரை பண்ணுறோம்.
இப்போ உங்களுக்கான ரோல் என்னென்ன மாதிரியான இதுக்கெல்லாம் bouncers தேவைப்படும்? எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிருக்கிறீங்க?
நிறைய பார்க்கு போயிருக்கோம், பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு பார்க் போயிருக்கோம். வீட்டில் இருந்துட்டு ஆள் அனுப்பிச்சி விடுவேன். பாரில் பாரில் இருக்க கேர்ள்ஸ்க்கு வந்து எப்போவுமே ட்ரிங்க் பண்ணிவிட்டு அன்கான்ஷியஸ் ஆகிடுவாங்க. அந்த கேர்ள்ஸை நாங்கள் தூக்கிட்டு ஆட்டோவில் கார்லேயே ஆட்டோவில் ஏற்றி அனுப்புகிற வரைக்கும் இருக்கும். பாய்ஸ்க்கு வந்து மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. கேர்ள் ஃப்ரெண்டை கொண்டு வந்து ஒரு ஒரு கேர்ள் என்ட்ரி வந்து அஞ்சு பாய்ஸ் கேர்ள்ஸ் இருந்தால் என்ட்ரி. ஸோ ஒரே ஒரு கேர்ள் கூட்டு வந்து அஞ்சு பேர் ட்ரிங்க் பண்ணுவாங்க. மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய டைம் இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு சேஃபாக எங்கள் lady bouncer அங்கே பக்கத்துலேயே நிற்போம். அவங்க ஓவராக குடிச்சிட்டு இருந்தாங்கன்னா கொண்டு போய் கீழே விழுந்துருவாங்க, வாமிட் பண்ணுவாங்க, எங்களையே Galatta பண்ணுவாங்க. எடுத்துகிட்டு போய் அவங்கள கொண்டு போய் காரில் கொண்டு போய் விடுற வரைக்கும், இதே நம்ம அதுக்கப்புறம் அவங்க எங்கே போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது சார். அது காரில் கொண்டு போய் விடுற வரைக்கும் எங்களோட எங்களோட ஜாப் அது.
இப்போ மற்ற இடத்துல bouncers வேலைங்கிறது ஈஸியாக பார்த்துடலாம். இந்த பாரில் பவுன்சர்ஸாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா யாருமே லெவலாக இருக்க மாட்டாங்க. அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
ஆமாம் சார், அவங்க ரொம்ப ஹார்டாக தான் அவுட் சைடு நிற்கிற அலோடு கிடையாது சார். ஸ்ரேயா கோஷல் மேம் ஃபங்க்ஷன் பண்ண இது ஒஎம்சியில் ஆல்ரெடி ட்ரிங்க் பண்ணிட்டு கேர்ள்ஸ் தான், ஒரு பாய்ஸோட கேர்ள்ஸ் ரொம்ப குடிப்பாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ண தான் இப்போ அதிகமாக எங்களை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பேக் செக் பண்ணும் போதும் கத்துவாங்க, எடுத்தா அவங்க பர்ஃப்யூமில் கொண்டு வருவாங்க, சிரிஞ்சி வச்சுருப்பாங்க. அப்புறமே சிகரெட்டில் ஓப்பன் ஓப்பன் பாக்ஸ் மட்டும் அலோடு. ஒப் லூஸில் சிகரெட் இருக்கும்ல, யூஸ் பண்ண சிகரெட், அதில் வந்து ட்ரக்ஸ் வச்சு யூஸ் பண்ணுவாங்க சிகரெட்டில். அதெல்லாம் பிடிக்கணும், கஷ்டப்பட்டு பிடிப்போம். மீறி நம்மள மீறி ப்ரிஸ்கிங் பண்ணும் போதும் மாட்டோம். ப்ரிஸ்கிங் பண்ணி பாடி ப்ரிஸ்கிங் பண்ணும்போதும் மாட்டோம். எப்படி இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க சார். அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. அங்கே போயிட்டு அங்கே எப்படி இருக்காங்க உள்ள ரவுண்ட்ஸ் அஞ்சு கேர்ள்ஸ் போடுவோம்.
ஆ.
க்ரௌடாக இருந்தாலும் கேர்ள்ஸ் போடுவோம். அங்கே கேர்ள்ஸ் போகும்போது மேக்ஸிமம் அவங்க அங்கே ரொம்ப தெரிஞ்சிடும் அவங்க என்ன பண்ணுறாங்க. ஸ்மோக் பண்ணும்போது அங்கே ரெண்டு பேரும் சிக்னல் கொடுப்பாங்க, போய் அப்படி பாரு அப்படின்னு. ஏன்னா கொடுக்கவே மாட்டாங்க சார் அவங்க கிட்ட இருந்து. எப்படி இருந்தாலும் சிக்ஸ் சென்ட்டு பாட்டில் கூட விட மாட்டாங்க, அதுலேயே கலந்து கொண்டு போகிறாங்க. பிடிக்க முடியாது. பாய்ஸே கூட சொன்ன பேச்சை கேட்பாங்க, பண்ணாதீங்க. நான் அந்த கேர்ள்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்குதா அந்த மாதிரி?
ஆமாம் சார், லாஸ்ட் டைம் ஒரு பாரில் நான் அவங்கள தூக்கும் போது என் முடியை ரொம்ப ஆஷா பிடிச்சிட்டாங்க. ஃபுல்லாக ஃபிங்கர்ஸ் பிடிச்சி விடவே முடியல, அவங்க ஓப்பன் பண்ணவே முடியல. ஒல்லியாக தான் இருக்காங்க. ஆனால் அவங்கள தூக்குனாலும் என் முடியை விட எனக்கு இப்போ என்ன பண்ணுறது தெரில.
அது ஜாப்க்கு வந்துட்டோம், பக்கத்தில் பாஸ் நிற்கிறாங்க, எங்கள் ஓனர் நிற்கிறாரு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமான்னு சொல்கிறாங்க. வேறு என்ன பண்ண, அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப பிடிச்சிட்டாங்க, விடவே முடியல. அப்படியே கஷ்டப்பட்டு அவங்கள கையோட தூக்கிட்டு அப்படியே போய் காரில் தூக்கிட்டேன் ஃபுல்லாகவே. அந்த என் முடியை பிடிச்சிட்டே தான் இருக்காங்க, ஆனால் தூக்கிட்டு போய் போட்டுட்டேன் காரில். விடவே இல்லை அவங்க கடைசி வரைக்கும். ஸ்ட்ரகிள் நிறைய வரும் சார் ஜாப்பில் போகும், க்ரௌடில் இருக்கும்போது அவங்க இடிச்சுட்டே போவாங்க சார். சில சில ஹோட்டலுக்கு போவோம், ஃபங்க்ஷன் போவோம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் எங்களுக்கு சில டைமில் நல்லா ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. பவுன்சர்ஸ் நம்பி தான் வந்து நம்ம தான் நம்ம தான் சேஃப்க்கு வராங்கன்னு. ஆனால் எங்களை வந்து ரொம்ப கேவலமாக பார்ப்பாங்க. இருங்க இருங்க ஃபங்க்ஷன் முடிஞ்சு சாப்பிடுங்க, அது போய் டீ காஃபிலாம் அப்படியே கொடுக்கும்போது கூட ஒரு மாதிரி பிஹேவியர் பண்ணி கொடுப்பாங்க.
இப்போ உங்களுக்கு நிறைய இடங்கள் போயிருப்பீங்க, நிறைய ஈவெண்ட் போயிருப்பீங்க, நிறைய பவுன்சர்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பேன். உங்களுக்கோ உங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கோ ஏதாவது கசப்பான சம்பவம் ஏதாவது நடந்திருக்கா?
பார்லேயே சில ஹீரோஸ் குடிச்சிட்டு வந்து பெரிய ஹீரோஸே வந்து குடிச்சிட்டு வந்து மேலே விழுவாங்க. அவன் போகிற வரைக்கும் எங்களே வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. அவ்வளோ கேர்ள்ஸ் இருப்பாங்க, அவங்க ரிலேஷன் இருப்பாங்க, எல்லாரும் எங்களே வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க, சிரிச்சுட்டே இருப்பாங்க. சிரிப்போம் நாங்கள், ஸ்மைல் பண்ணுறது தான் ஜாப்பில் உள்ள உட்காந்து. ஆனாலும் இருந்தாலும் அவங்க வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. அவங்க கண்டுக்காம தான் இருக்கணும், ஜாப் வந்துட்டோம்ல. அவங்க ஹீரோ வந்தாலும் என்ன பண்ண முடியும், அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது.
அவங்களோட பார்வைகளே கொஞ்சம் தப்பாக தான் இருக்குதா?
ஆமாம் சார்.
மற்ற கேர்ள்ஸை பார்க்குற மாதிரி பார்க்க மாட்டேங்கிறாங்க மற்ற பெண்களை.
சரி, எங்கள் ஃபிட்னஸ் பாடி அவங்களுக்கு அது அட்ராக்ட் பண்ணதா தெரியல. சரி, நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணி கஷ்டப்பட்டு வச்சுருக்க பாடி அவங்க பார்த்து அந்த மாதிரி கே சீப்பாக திங்க் பண்ணுறாங்க. நம்மள வந்துட்டாங்க ஜாப்க்கு அப்படின்னு, கேர்ள்ஸ் வந்திருக்காங்க, அது ஒரு கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் தானே அப்படின்றாங்க. ஆனால் நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு ஒரு சேஃப்க்கு வரோம்னு அவங்க திங்க் பண்ண மாட்டாங்க. ஹீரோஸ், பெரிய ஹீரோஸு மேலே வந்து வந்துட்டாங்க சார்.
அதெல்லாம் நடந்திருக்கு.
ஆமாம் சார்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரமும் நின்றுருக்கீங்க அதிகபட்சம்? இப்படி கண்டினியூஸாக எனக்கு வேலை அப்படின்னா எவ்வளோ நேரம்?
மேரேஜ் ஈவெண்ட் வந்து ஃபைவ் ஹவர்ஸ்.
ஆ,
மேரேஜ் ஈவெண்ட் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்குலேருந்து ten o'clock nine thirty. நல்லா ஒர்க் பண்ணேன்னு வச்சுக்கோ, அவங்க இன்கமிங் பார்த்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஜென்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க, இன்னும் எங்களுக்கு வந்து சங்க சரியான அங்கீகாரம் வரல. ஜென்ஸ் எடுத்து கொடுக்கறதுனால ஸ்ட்ரைட்டான பேமெண்ட் எங்களுக்கு வரல. அந்த பேமெண்ட் பிரச்சனையும் இருக்குது, ஆமாம் இருக்குது.
பேமெண்ட் ப்ராப்ளமும் இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லாக அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ரூபா வாங்குறதுக்குள்ளே பெரிய
வாங்குறதுக்கு ஸோ many difficult. So என்ன பண்ணுறது, அவங்க மீறி மீறி அவங்கள ஆஷா கேட்க முடியுது.
ம் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க?
நெக்ஸ்ட் என்னோட சீப்பாக இப்போ நாங்கள் பாடி ஃபிட்னஸ் பண்ணிவிட்டு நாங்கள் ரெகுலராக பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து அங்கீகாரம் சரியாக கிடையாது. பாய்ஸ் எடுத்து கொடுக்குறோம். சரி, ஸ்டேட் ஈவெண்ட்டு இப்போ நீங்கள் ஒரு வெட்டிங் பண்ணுறீங்க, இப்போ எங்களுக்கு தெரியும் lady bounce அஞ்சு பேர் கொடுங்கன்னா ஸ்டேட் பேமெண்ட் two thousand two thousand five hundred வரும். இப்போ இப்போ நீங்கள் எடுத்து உங்கள் உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட கொடுக்க, உங்கள் ஃப்ரெண்டு எடுப்பார் பேமெண்ட். அப்படி அப்படியே போகும்போது கைக்கு தௌசண்ட் தான் சார் வரும், அவ்வளோதான் வரும்.
அவ்வளோதான் வருது. ஒரு நாள் ஃபுல்லாக உழைப்பை போட்டோம்.
ஆமாம். பிக் ஈவெண்ட்டுக்கும் ஸ்டே ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சுன்னா கூட பாய்ஸோட சேர்த்து அமுச்சு பைக்கில் எடுத்து அமுச்சிருவாங்க. ஆனால் எங்களுக்கு சரியான பேமெண்ட்டு வந்து சேரல. நான் எடுத்த ஈவெண்ட்டுக்கு எங்கள் கேர்ள்ஸ்க்கு நான் கரெக்டாக கொடுத்துடுவேன். பிஃபோராகவே அவங்க உள்ள என்ட்ரி ஆனால் முடியும் போது எங்களை இந்த முன்னாடி முன் முன் பேமெண்ட் நம்பி தான் வராங்க. இப்போ மோஸ்ட் ஆஃப் ஹஸ்பண்ட் இல்லாதவங்க இதை தான் அவங்க நாளைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோ லஞ்சுக்கோ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வீட்டில் சமையலுக்குதோ அதுதான். பிஃபோராக இன்றைக்கி ஈவெண்ட் எடுத்துட்டேன்னா முப்பது பேர் தானே முப்பதாயிரம் களை எடுத்து தான் நான் அந்த ஜாப்பை தொடுவேன். அந்த மைண்ட் செட்டப்பு பாய்ஸ்க்கு வரல, கொடுக்குற ஈவெண்ட்டுக்காரருக்கும் வரல, ஏன்னு தெரியல.
காசு கொடுக்காம ஏமாத்திருக்காங்களா?
ஆ ஓ ஆமாம், ஏமாத்திருக்காங்க.
ஆ.
ஒரு பதினஞ்சாயிரம் கிட்ட நிறைய நிறைய லாஸ்.
ஆ.
நான் கொடுத்துட்டேன் பேமெண்ட்டு, நான் ஜுவல்ஸ் வச்சு கொடுத்தேன், ஆனால் வரல. ஒரு ஸ்கூல் ஈவெண்ட்டு தான், கொரோனா டைமில் ஆம்பூர் போனோம். ஸ்டில் கண்டினியூவாக அவர் பெரிய பவுன்சர் தான் அவர் எங்களை கூப்பிட்டு போனது. ஆனால் அவர் தரம் தரமா வீட்டில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டார். பேமெண்ட் பிரச்சனையும் வரும்.
இந்த ஈவென்ட் மேனேஜர்ஸ்ன்னு இருப்பாங்க உங்களுக்கு, இது பண்ணுவாங்க. அவங்க எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க உங்களை? பெரிய பெரிய இதெல்லாம்.
ஈவெண்ட்ஸ் பொறுத்து சார். இப்போது இப்போ நல்ல ஈவெண்ட்ஸை பொறுத்து, நல்ல ஈவெண்ட்ஸுன்னு அவங்க சாப்பிட்டோம், அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க.
ஆ.
லேடிஸ் நிற்கிறாங்க, ஷாப் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணும்போது சேர் போட்டு நிற்கட்டும். டுவெல் ஹவர்ஸில் இருக்கவங்களுக்கு கொடுப்பாங்க சில பேர். சில பேர் ஏம்மா வேலைக்கு வந்துட்டீங்க, அதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும், நீங்கள் ஏன் உட்காருறீங்க, அது ஜாப் உங்களுக்கு, அப்போ ஏன் வரீங்க? அது கேட்குற கேள்வி பாருங்க, ஆஸ்க் கொஸ்டின் அப்படியே ஆஷாவே ரொம்ப ஹர்ட் ஆகும். ஏன் வரீங்க, உங்களால் நிற்க முடியல, ஏன் வரீங்க? சில ஈவெண்ட்ஸ்காரங்களுக்கு முன்னாடியே சாப்பாடு கொடுத்துட்டு பிஃபோராகவே எல்லாமே கொடுத்துட்டு எங்கள் பார்ட்டிக்கு வரவங்களுக்கு கொடுக்க மரியாதை எங்களுக்கு தருவாங்க. சில ஈவெண்ட்டு முடிஞ்சு போகிறவங்களுக்கு மிச்சம் மீதி இருந்தால் கொடுப்பாங்க.
இப்போ அந்த ஃபேண்ட்டு டிஷர்ட்லாம் போடுறப்போ உங்களுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீலாக இருக்குமா? இல்லை ஏன்னா வீட்டில் சாரீ கட்டியிருப்பீங்க ஒரு
ஆமாம், வீட்டில் வந்து சாரி கட்டி வருவாங்க சில கேர்ள்ஸு, சேஞ்ச் பண்ணிட்டு திரும்பியே போயிடுவாங்க.
ஆ.
வரணும், இந்த ஜாப்க்கு வரணும் ஆசை, போல்டாக இருக்கணும் ஆசை. ஹஸ்பண்ட் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இதுலேருந்து நான் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்து ஜிம்மு இப்போ ஜிம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஒர்க் அவுட் பண்ணி வெளியே டம்பிள்ஸ் போட்டு work out, body work out பண்ணாலே போதும். நம்ம ரொம்ப சிக்ஸ் பேக் வைக்க போக முடியாது என்ன ஃபேமிலி இருக்க கேர்ள்ஸ். அதுக்கு ஃபுட்டுக்கு எட் மாதமே எட்டாயிரம் ஒன்பதாயிரம் ஆகும் ஃபுட்டுக்கு. அந்த அந்த ஃபுட்டு எடுத்து சாப்பிட்றதுக்கு முடியாது. ஃபேமிலி மோஸ்ட் ஆஃப் ஹஸ்பண்டில் இருக்கவங்களுக்கு அதனால தௌசண்ட் ருபீஸ் போய் சேருது. நாளைக்கு சமையலுக்கும் வீட்டு வாடகை கட்டும் சேர்த்து வைப்பாங்க.
இந்த ட்ரெஸ் கம்ஃபர்டபுளுங்கிறது ஃபேண்ட்டு ஷர்ட்டை டிஷர்ட் அப்படிங்கிறப்ப அது எப்படி கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும்?
சில பேருக்கு இஷ்டப்பட்டு தான் போடுறாங்க, சில பேருக்கு பிடிக்காதவங்க போடுறாங்க. அவங்க ரெஸ்ட் ரூம் போகும் போகிறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். பேண்ட்டு சாரியே கட்டியிருக்கவங்க ரெஸ்ட் ஜீன் போட்டால் அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அவங்க கஷ்டமாக தான் இருக்கும். அவங்கள போய் ரிலீவ் பண்ணி அவங்கள போய் கொண்டு போய் இன்னைக்கு ஒரு நாள் அவர் தானே அட்ஜஸ்ட் பண்ணிங்கக்கா, வந்துட்டீங்க, ஆசைப்பட்டு வந்துட்டீங்க, சரி கஷ்டத்துக்கு வராங்க, அவங்களுக்கு வேறு போட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள் டீம் மெம்பர்ஸ் இருப்பாங்கல்ல, கொஞ்சம் யங் ஏஜாக இருப்பாங்க, அந்த மாதிரி உள்ளவங்க அவங்க ஏதாவது சொல்லியிருக்காங்களா? ஐயோ இவ்வளோ கஷ்டமாக இருக்கு மேம், டுவெல் ஹவர்ஸாக நின்றுட்டு இருக்கோம், போக விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி காம சொல்லியிருக்காங்களா?
ஆமாம், ஆ சொல்லியிருக்காங்க சார்.
என்ன மாதிரி சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
இப்போ ரிலீவர் வரத்துக்கு இப்போ நான் வே நான் பெரிய இப்போ ரெண்டாயிரம் பேர் க்ரௌட் இல்லை, நான் போய் அங்கே மாற்ற முடியாது. அப்போ ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுவாங்க. என்னக்கா வரவே இல்லை நீங்கள், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன், ரொம்ப நேரம் க எட்டு ஹவர் ஆயிடுச்சு. மத்தியானம் ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் ஃபங்க்ஷனுக்கு ஒன் ஓ கிளாக் வர வச்சுருவாங்க. அப்போ one o'clock to eleven o'clock வர வச்சோடனே அவ்வளோ நேரம் நிற்கணும், அவ்வளோ நேரம் கஷ்டப்படணும், வெயிலில் நிற்கணும். அப்புறமேட்டு பாத்ரூம் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. நான் என்ன பண்ணுறேன், ஃப்ரண்ட்டில் எடுக்கிற ஸ்நாக்ஸை inside not allowed snacks. So அந்த ஃப்ரண்ட்டில் இருக்க ஸ்நாக்ஸ் எடுத்து போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன். என்னுடைய குரூப்பை வச்சிருக்கிறத மெயின்டைன் பண்ணதுக்கு நம்மளை நம்பி வராங்க சார், அவ்வளோ தூரத்துலேருந்து வராங்க. அவங்களுக்கு ஸ்நாக்ஸ்லேருந்து ஃபுட்லேருந்து கரெக்டாக ரெஸ்ட் ரூம் மாற்றுறதுலேருந்து கஷ்டம்தான் இருந்தாலும் வெளியே சொல்ல முடியாத கஷ்டத்தெல்லாம் இருக்குது. பீரியட்ஸ் டைமில் நிற்க முடியாது
இப்போ ஒரிஜினலாகவே அயன் லேடி உங்களை மாதிரி பவுன்சர்ஸ் தான். ஏன்னா இப்போ காவலர்கள் நிறைய லேடிஸ் காவலர்கள் வந்துட்டாங்க. அவங்க எப்படி நாட்டை காப்பாற்றுறாங்களோ இதுவும் கிட்டத்தட்ட அப்படிதான். ஒரு பிரச்சனை நடக்காம ஆ
சரி, எங்களோட எஸ்ஐ மேம் நிற்பாங்க. அந்த ஒய்எம்சி மாதிரி தான் எஸ்ஐ மேடம் இருப்பாங்க. எதனா ஸ்நாக்ஸ் எடுத்து கொடுத்தா அவங்களும் சாப்பிடுவாங்க கேஷுவலாக. அவங்க எங்களை பார்த்து ப்ரௌடாக நினைப்பாங்க, பரவாயில்லைங்க மேம், போல்டாக நிற்கிறீங்க, போல்டாக பேசுகிறீங்க. காட்டவே சார் வர்றவங்களாம் ஆடியில் வராங்க, பென்ஸில் வராங்க. ஒரு டிக்கெட் வந்து இருபத்தஞ்சாயிரம் வாங்கி வாங்குறாங்க. இருபத்தஞ்சாயிரம் நம்ம மந்த்லி சேலரி. அவங்க ஒரு நாள் அந்த டிக்கெட் பக்கத்துக்கு வரும்போது அவங்க கொண்டு வர ஸ்நாக்ஸ் எல்லாமே ஒரு ஐநூறுரூபா சாக்லேட்டு, ஒரு சாக்லேட்டு ஐநூறுரூபா, பேரும் தெரியல. அந்த சாக்லேட் எடுத்து வேணான்னு போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க சார் அசால்ட்டா. அதை எடுத்து எங்கள் சாப்பிட்றதுக்கு ஹாப்பியாக இருக்கும். ஸ்நாக்ஸு, ஜூஸு, இன்ஸு அந்த டைமில் இப்போ கொஞ்சம் க்ரௌட் டைமில் எங்களுக்கு ஜாலியாக இருக்கும் சாப்பிட்றது ஸ்நாக்ஸ்.
அப்போ பவுன்சர்ஸுங்கிறது சாதாரணமாலாம் ஆயிட முடியாது போலயே.
உண்மையாக எப்படி சார் ஆக முடியும்?
ம்.
நீங்கள் டெய்லி டம்பிள்ஸ் போடுங்க, அந்த ஃபிட்னஸ் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. நீங்கள் டம்பிள்ஸ் போடுங்க, உங்களுக்கு டைம் இருக்காது, நீங்கள் காலையிலேருந்து ஓடணும் ஜாப் எல்லாருமே தான். இதுக்கு டைம் எடுத்து நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணும்போது நார்மல் கேர்ள்ஸ் வந்து செய் செய்யும் போது கஷ்டமாக இருக்கும் சார் எங்களுக்கு.
உங்களுக்கு ரிலேஷன்ஸு, உங்கள் பசங்க அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏம்மா இந்த வேலைக்கு போகிற?
ஃபஸ்ட் டைம் பையன் திட்டுவான், என்னம்மா இப்படிலாம் போகிறேன்னு.
ம்.
அப்புறம் நாளை டே பை டே அவன் நான் தான் டீம் லீடரு, அவனும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ம்.
அவனும் அம்மா பவுன்சரு போயிட்டு வராங்க, லேட்டாக வராங்க, ஃபுட்டு மீந்தாலேட்டு வந்து அம்மா பையனுக்கு கொடுப்பேன். லாஸ்ட் டைம் கூட Galatta மீடியாவில் பிங்க் அவார்ட்ஸில் நாங்கள் போனோம். ஃபுட்டு மீந்துச்சு, ரெண்டு ஃபுட் எடுத்து வந்து என் பையனுக்கு கொடுத்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சூட் பண்ணி சாப்பிட்டான். சாப்பிட்டா ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க சாரு. அங்கே இருந்த சாருங்க நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. Galatta மீடியாவில் இருக்கவங்கள எல்லா சாரும் நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. எக்ஸ்ட்ரா போகும்போது எடுத்துகிட்டு போங்கம்மா, எடுத்துகிட்டு போய் பசங்க கொடுமா அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு ரெண்டு கொடுத்து அமிச்சேன். லாஸ்ட்டாக டென் தேர்ட்டிக்கே தான் முடிஞ்சது உங்களுக்கு ப்ரோக்ராம். டென் தேர்ட்டிக்கு எல்லாரும் ரெண்டு ரெண்டு கொடுத்தாங்க, எல்லாருக்கும் லாஸ்ட்டாக இருந்தவங்களும் கொடுத்து விட்டு
பக்கத்தில் உள்ள ரிலேஷன்ஸோ இந்த பக்கத்து வீட்டுக்காரங்களோ ஏதாவது உங்களை மனசை கஷ்டப்படுற மாதிரி இந்த மாதிரி வார்த்தைகள் பேசியிருக்காங்கன்னா என்ன மாதிரி பேசியிருக்காங்க?
பேசுவாங்க சார். ட்ரெஸ்ஸை போட்டு எப்படி போகுது பாரு ஆம்பளை மாதிரி, இது என்ன பொம்பளை பொம்பளை மாதிரியே தெரியலையே அப்படிலாம் கேட்பாங்க.
ம்.
நிறைய கே நிறைய வார்த்தைங்க கேட்டிருக்காங்க, அசிங்கமாலாம் கேட்டிருக்கோம். இது வேலைக்கு தான் போதா என்ன பண்ணுறதுலாம் கேட்பாங்க. அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம் சார். என்னென்னா அவங்க பேசுறதை நான் வந்து உண்மையாகவே என் காதில் ஏற்றி கேட்பாங்க. நூற்றம்பது பேர் வச்சு பண்ணிட்டு இருக்கோம், நான் தான் ஸ்ட்ராங்காக இருக்கணும், மற்றவங்க ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடாது. அவங்க அவங்க பேசுறதை காதில் எடுத்துக்க மாட்டேன். நான் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நூற்றம்பது பேருக்கு வேலை கொடுக்க முடியும். டெய்லி ரெகுலராக கிடைக்கிறத நான் ஜாப்பை பேமெண்ட் பேச முடியும் போல்டாக. நான் ஸ்ட்ராங்காக நின்றால் தான் சார் அவங்க நிற்க முடியும். அதனால் எனக்கு அது யார் பேசுறது காதில் வாங்க மாட்டேன்.
இந்த பவுன்சர்ஸாக இருந்து ஒரு ப்ரௌடாக ஃபீல் ஆனது என்ன மேம்?
இந்த ட்ரெஸ்ஸு போட்டாலே ப்ரௌடாகிடும் சார். ட்ரெஸ்ஸு போட்டாலே கெத்து வந்துடும். பக்கத்தில் நிற்கிறவங்கள நாங்கள் அவங்க எங்களை பார்த்து பயப்படுவாங்க, அவங்க ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. இந்த ட்ரெஸ்ஸு அவ்வளோ பிளாக் ஜீன் டிஷர்ட் போட்டு நிற்கும் போது கெத்தாக நிற்கும். பத்து பேர் வந்து நின்னெல்லாம் அடிப்போம், அடிக்கிறேன், என்னை பார்த்து பயப்படுறாங்க. நாங்கள் ஜெயிச்சிட்டோம், இன்னும் பவுன்சர்ஸ் இன்னும் முன்னாடி வந்துட்டோன்றத எங்களுக்கு தெரியுது. நாங்கள் சிங்கப்பண்ணவே நினைக்கிறோம் சார். நாங்கள்
இப்போ இடையில இந்த பிஸ்னஸை கெடுக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் நடக்குதா?
ஆமாம்,
உங்களுக்கு வேலை கொடுக்காம கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி?
பாய்ஸ் அந்த லேடிஸ் நிற்க மாட்டாங்க. அவங்களுக்கு நீ ஏன் நிற்க, நீ அவங்க ரொம்ப நேரம் நிற்க மாட்டாங்க. ஏன் சார் அவங்க நாங்களே பார்த்துக்கிறோம் சார், எங்ககிட்ட இரநூறு பேர் இருக்கிறாங்க, நாங்களே பார்த்துக்கிறோம் சார். கெடுக்கிற பாய்ஸாக இருக்காங்க, எங்களுக்காக பாவப்பட்டு வீட்டுக்காரெல்லாம் நம்ம கஷ்டப்படுறாங்க, விடோ இருக்காங்க. நான் கணவரை கைவிடப்பட்ட, நானே கணவரை கை கைவிடப்பட்ட பெண் தான் சார் நான். நான் என் என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே மா ஒரு நான் முப்பது நாற்பது பேர் ஐம்பது பேர் விடோ தான். வீட்டு வீட்டுக்கு ஆக்சிடென்ட் இறந்தவங்க, கைவிடப்பட்டவங்க, இப்படி தான் இருக்காங்க. அப்படியே சில பாய்ஸ் இருக்காங்க, சில சத்யா ஸ்கோடுன்னு ஒன்று இருக்குது, அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸ்பாட்டன் இருக்காங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. கூகுள் ராஜான்னு ஒருத்தர் இருக்கார், அவர் எல்லா ஈவெண்ட்டும் அக்கா ரெஸ்பெக்ட் அக்கா வந்திருக்கா, இதான்க்கா பேமெண்ட்டு, அழகாக கூகுள் ராஜா அவரும் கொடுப்போம். ஜென்ஸ் எடுத்து கொடுக்குறவங்களும் இருக்காங்க. அதுக்கு அவங்க அவங்க ப்ராப்பராக பண்ணுறாங்க. பட் அந்த ஜென்ஸை கெடுக்கிறதுக்கும் ஒருத்தர் வரான், எட்நூறுபா கொடுங்கன்னு சொல்லிட்டு ஜென்ஸை கெடுக்கிறதுக்கும் ஒருத்தர் வரான். அவனுங்க சொல்லுவாங்க, அவனுக்கு கீழே எட்நூறுபா எடுக்கிறவன் நம்ம எழுநூறுபாக்கு பண்ணுறேன் சார், என் கேர்ள்ஸ்லாம் இருக்காங்க சார். கெடுக்காதீங்க, யார் அப்போ யாரும் கெடுக்காதீங்க. கொடுக்க நான் கரெக்டான சம்பளத்தை பேச கரெக்டாக கொடுங்க. லேடிஸ்க்கு இதை நம்பி தான் இருக்கும், நீங்களும் இதை நம்பி தான் ஃபேமிலிங்க, உங்களுக்கு பசங்க இருக்குது, உங்களுக்கு ஃபேமிலி இருக்குது. எங்கள் வேலையை கெடுக்காதீங்க. நாங்கள் செய்ய முடியாத ஒன்றும் கிடையாது. நீங்கள் நிற்காத இடத்துல நாங்கள் நிற்கிறோம். ப்ரூஃப் நாங்கள் நிறைய நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். சண்டை போடும்போது இப்போ கூட அப்போலோ இன்ஜினியர் காலேஜுக்கு போகணும், ரெண்டு பசங்க அடிச்சிட்டாங்க. நான் போய் நிற்கிறாங்க, சுற்றிற பாய்ஸ் ஒதுங்கி தான் சார் நிற்கிறாங்க. அப்போ எங்களால் முடியுது, உங்களால் முடியாது. நாங்கள் செய்வோம், நாங்கள் அடிப்போம், ஆளுங்களை கூட்டின்னு வெளியே போய் போடுவோம். எங்களுக்கு தைரியம் இருக்குது. எங்களையே நீங்கள் மதிச்சுட்டு ஜாப்பு கேட்கும் போது லேடிஸ்க்கு ரெண்டு பேர் கொடுங்கன்னு கேட்குற ஜென்ஸும் இருக்காங்க, வேணாம் சார் அவங்க நிற்க மாட்டேன் சொல்கிற ஜென்ஸாக இருக்காங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு நாங்கள் பாடியால் தான் நாங்கள் சேஞ்சு, ஆனால் மனசில் நாங்கள் ஸ்ட்ராங்கு தான். அதனால் எங்களுக்கு ஜாப் கேளுங்க, நீங்களே வேலை எடுத்து கொடுங்க, நாங்கள் எடுக்கிற வேலையை உங்களுக்கு கொடுக்குறோம். லேடிஸை ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். எங்கள் நம்ம பவுன்சர் lady bouncer தொழில் ஒன்று இருக்குது, இதுவும் தொழில் தான், எங்களுக்கு ஜாப் தான். எல்லாருக்கும் ஃபை உங்களுக்கு எக்ஸ்போர்ட்டில் போகிற கேர்ள்ஸ்க்கு தையல் மிஷின் ஜாப்னா எங்களுக்கு இது பாடி ஒர்க் அவுட் பண்ணி உடம்பு ஏற்றி லேடிஸுக்கு நாங்கள் எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் நாங்கள் வரோம். அதனால் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். லேடி பவுன்சர்ஸ்க்கு எல்லா ஈவெண்ட்ஸை கூப்பிடுங்க, எங்களை அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
பெரிய பெரிய ஈவெண்ட்ஸு, இந்த க்ரௌடு சேர்கிற இடத்துல ஏதாவது ரொம்ப கசப்பான சம்பவம் அது மூலமாக ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? நடந்திருக்கா?
பெரிய ஞாபகம் இருக்குது சார். இப்போ ஒஎம்சியில் பண்ணது தான்.
ம்.
க க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணதுக்குள்ளே போகும்போது தெரிஞ்ச ஒரு பையன் இடிச்சிட்டான், செஸ்ட்டில் இடிச்சிட்டான்.
என்னப்பா அப்படின்னா சிரிச்சுட்டு போகிறான். சிரிச்சுட்டு போகிறான். இல்லைங்க தெரியாமல் பண்ணிச்சுங்க, நீ தெரிஞ்சுதான் இடிச்சுன்னு நான் கேட்குறேன். இல்லைங்க இவ்வளோ க்ரௌடில் எப்படி தாங்க நடக்கும்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். இந்த மாதிரி lady bouncer உங்களுக்கு சேஃப்டிக்காக வர வரோம், நாங்கள் சேஃப்காக வரோம். எங்களை வந்து அக்காவா அம்மாவா சரியா நல்ல ஃப்ரெண்டாக எங்களை பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கு வல்கராக நினைக்காம, இது பாடி இதுக்கு மேலே போடுறாங்க ஃபாரினர்ஸில். அவங்க ஒர்க் அவுட் பண்ணுற பாடியை பாருங்க, பாடி பில்டிங்கில் வெறும் ப்ரைஸில் போட்டு நடிக்கிறாங்க, பாடி பில்டிங் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த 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 ஊரில் அவங்களுக்கு தெரியல, அவங்க மதிக்கிறாங்க. எங்க நாங்கள் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு உங்களுக்கு அது வல்கராக தெரிஞ்சிச்சுன்னா அக்காவா தம்பியா அண் தங்கச்சியா நான் ஒரு ஃப்ரெண்டாக பார்த்துட்டு எங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க. நான் உங்கள் சேஃப்டிக்கு வந்திருக்கோன்னு முதல் மைண்டில் ஏற்றிக்கோங்க. நாங்களும் உங்கள் கூட இருக்கோம், lady bouncer இருக்கோம்னு எங்களுக்கு அக்செப்ட் பண்ணி எங்களை ஏற்றுக்காங்க.